Tube Tamil வணக்கம். மத்திய கிழக்கு போர் சிரியாவிற்குள் நுழைந்திருக்கின்றது. சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் முற்றிலும் எதிர்பாராத ஒரு நேரத்தில் ஆயுத குழுக்கள் அலிப்போ நகரத்திற்குள் உள்ளே நுழைந்து விட்டார்கள். இப்படி ஒரு நிகழ்வு நடைபெறும் என்பதை ரஷ்யா கூட எதிர்பார்த்திருக்க முடியாது. ரஷ்யாவினுடைய குண்டுவீச்சு விமானங்கள் கடும் தாக்குதலை நடத்தியதாக ரஷ்யா கூறினாலும் கூட அவர்கள் பொது கட்டிடங்களுக்கு உள்ளேயும் நகர மத்திக்குள் செல்வதையும் யாராலும் தடுக்க முடியாமல் போய்விட்டது. இப்படியான ஒரு நிலை வருவதற்கான முக்கியமான காரணம், சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் உண்மையில் பலவீனமான இடத்தில் இருக்கின்றார். அவருக்கு பெருந்துணையாக இருந்த அலிப்போ நகரத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் இப்பொழுது ஏறத்தாழ மிகவும் வலு இழந்த நிலையில் இஸ்ரேலினுடைய போரையே தாங்க முடியாமல் போராடி கொண்டிருக்கின்றார்கள், தலைமையை இழந்து. இதனால் ஹிஸ்புல்லாவினுடைய பலம் இல்லாமல் போயிருக்கின்றது. ஈரானை பொறுத்தவரையில் இஸ்ரேலுடனான ஒரு போர் நடைபெறுகின்றது. அந்த போரையும் அணுகுண்டு உருவாக்கத்தையும் அவர்கள் எட்டி தொட வேண்டுமாக இருந்தால் சிரியாவினுடைய பக்கமாக தங்களுடைய கவனத்தை திசை திருப்ப முடியாத நிலை இருக்கின்றது. இது அவர்களுக்கு பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. இரும்பு போல உதவி கொண்டிருந்த ஈரானினால் எதையும் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. லெபனான் நாடு ஏறத்தாழ சருகி போன ஒரு நாடாக இருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் உக்ரைனுடைய போரில் மூழ்கி இப்பொழுது உலக போருக்கு அவர்கள் தயாராகின்ற நிலையில் சிரியாவில் நடைபெறுகின்ற போர் என்பது அவர்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. இவ்வளவு இக்கட்டான நிலையில் சிரியாவினுடைய பொருளாதாரமாவது பலமாக இருக்குமா என்றால், சிரிய பொருளாதாரம் என்பது ஓர் ஏழை தொழிலாளியினுடைய ஏற்றுமதி போல மிக மெதுவாகவே நடைபெறுவதாக பிரிட்டனில் இருந்து த எக்கனாமிக்ஸ் எழுதியிருக்கின்றது. எனவே எந்த வழியிலும் ஆசாட்டினால் எதையும் செய்ய முடியாத சூழ்நிலையில் காசாவில் ஒரு போர் நடைபெறுகின்ற பொழுது அதற்குள் இறங்காமல் அவர் பின்வாங்கி இருந்தார். லெபனானில் ஒரு போர் நடைபெறுகின்ற பொழுது அதற்குள்ளும் இறங்காமல் அவர் பின்வாங்கி இருந்தது தன்னுடைய இருத்தலை பாதுகாக்க வேண்டிய நெருக்கடியாக இருந்தது. இப்பொழுது துருக்கியில் இருந்து ஒரு மணி நேரத்தில் ஓட்டம் எடுக்கின்ற அலிப்போ நகரத்திற்குள் நுழைந்திருப்பதானது சிரிய அதிபரனுடைய கட்டுப்பாட்டை இழந்துவிட்ட நிலை. துருக்கியினுடைய ஆதரவுள்ள ஆயுத குழுக்களும் இதற்குள் இருக்கின்றார்கள். துருக்கியை பொறுத்தவரையில் கூட துருக்கியினுடைய பொருளாதார சரிவும் இன்று துருக்கி என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் இருப்பதனால் ஆசாட்டினுடைய எதிரணிகளை கூட தூண்ட முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் சவுதி அரேபியா, அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளில் இருந்து பெருந்தொகையான ஆயுதங்களும் பணங்களும் கொடுக்கப்பட்டு இதுதான் சரியான தருணம், வெந்த புண்ணில் வேல் பாய்ச்ச வேண்டும் என்று கூறி அவர்கள் அனுப்பியிருக்கின்றார்கள். பனையால் விழுந்து கிடந்த ஆசாட்டை நோக்கி மாடேறி மிரித்த கதையாக இது நடைபெற்றிருக்கின்றது. இப்பொழுது ஆசாட்டினுடைய தலைநகர் டமாஸ்கஸை ஆயுததாரிகள் தட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆசாட்டுடன் இதுவரை போர்க்களத்தில் இருந்தவர்கள் எல்லாம் அற்ற நீர் குளத்து அருநீர் பறவைகளாக ஓட்டமெடுத்து விட்டார்கள். ஆசாட் தனியே படுத்திருக்கின்றார். இஸ்ரேலை பொறுத்தவரையில் பல தடவைகள் சிரியா மீது தாக்குதலை நடத்துகின்றது. அமெரிக்கா சிரியா மீது பலத்த குண்டு வீச்சுக்களை நடத்துகின்றது. சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸில் இருந்த ஈரானினுடைய கொன்சுலேட் தர காரியாலயத்திற்கு மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி ஈரானினுடைய இரண்டு பெரிய ஜெனரல்கள் கொல்லப்பட்ட பொழுதும் கூட சிரியா எதுவுமே செய்யாமல் வாயை பொத்தி கொண்டுதான் இருந்தது. சிரிய அதிபர் தாக்குதல் நடந்தாலும் அடிக்க அடிக்க கண்களை மூடிக்கொண்டு அடி வாங்கும் ஒருவனாகவே இருக்கின்றாரே அல்லாமல் அவர் எதையும் செய்யாமல் இருப்பதனால் தாக்குதலை நடத்துவோருக்கு இது இலகுவான தருணமாக இருக்கின்றது. ஆசாட்டை பொறுத்தவரையில் அற்ற நீர் குளத்து அறநீர் பறவைகளாக எல்லோரும் வெளியேறினாலும் கூட நேற்று நடைபெற்ற போரில் அறுபத்தி ஒரு சிரிய படைகள் கொல்லப்பட்டார்கள். ஆசாட்டினால் எதுவும் செய்ய முடியவில்லை. இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பல்கலைக்கழகம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் நான்கு மாணவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எதையுமே அவரால் செய்ய முடியவில்லை. நாட்டை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியவில்லை. அதேவேளை மேற்கு நாடுகளும் இயலாத நிலையில் தான் இருக்கின்றன. அவர்கள் குண்டுவீச்சுடன் விவகாரத்தை முடித்துக் கொள்வார்கள். அனைவருடைய நிலையும் கடினமாக இருக்கின்ற ஒரு சூழலில் ஆசாட்டினுடைய நிலையும் கடினமாகத்தான் இருக்கின்றது. சற்று முன்னர் ஆயுததாரிகள் அலிப்போவினுடைய இதய பகுதிக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். இருபத்தி ஏழு சிவிலியன்கள் மரணம் என்று ட்ராய்டர் செய்தி தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் பின்னர் மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இரண்டு கார் குண்டு வெடிப்புகளுடன் ஆயுததாரிகள் உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். தினசரி மோட்டார் தாக்குதல்கள் டமாஸ்கஸ் மீது நடைபெறுகின்றன. மோட்டார் தாக்குதல், கார் குண்டு வெடிப்புகள் நடந்தாலும் மக்களினுடைய இயல்பு வாழ்க்கையும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அலிப்போ பகுதியிலிருந்து ஒரு லட்சம் பேர் வரை தலைதறிக்க ஓடி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சிரியாவில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆரம்பித்த போர் இடையில் ஒரு தளர்வு இடையில் ஒரு தளர்வு போல காணப்பட்டாலும் அது தளர்வல்ல. லெபனான் போல சிரியாவும் வலு இழந்து குன்றி போன நாடில்லாத நாடாக மாறப்போகின்றது. ஹிஸ்புல்லா இஸ்ரேல் யுத்த நிறுத்தம் வர அடுத்த மணித்தியாலம் இது வெடித்திருக்கின்றது. மூன்று வீடியோக்கள் வெளியாகி இருக்கின்றன. மிக மோசமான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பிரான்ஸ் இதற்கிடையில் பிரான்சிய உளவு பிரிவு தலைவர் ஈரான் இந்த விவகாரத்தில் தலையிடாது, ஈரானை பொறுத்த வரையில் அணுகுண்டுகளை உருவாக்குகின்ற வேலையில் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றது. வரும் இரண்டொரு மாதங்களில் ஈரானினுடைய அணுகுண்டு பரிசோதனை நடக்கப் போகின்றது என்றும் பிரான்சினுடைய உளவு பிரிவு தலைவர் நிக்கோலாய் லேர்னரும் பிரிட்டனினுடைய உளவு பிரிவு தலைவரும் நேற்று பிரான்சில் இருக்கின்ற பிரிட்டன் தூதராலயத்தில் சந்தித்து பேசி இருக்கின்றார்கள். என்ன செய்வதென்று அவர்களுக்கும் தெரியாத நிலையில் ஈரான் அணுகுண்டில் கூடுதலான கவனம் எடுத்து இஸ்ரேலுடனான ஓர் அணுப்போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. இப்படி விவகாரங்கள் எல்லாம் வேறு திசையில் சென்றிருக்கின்ற வேளையில் அனாதரவாக இருக்கின்ற நாடுகளில் உள்நாட்டு கலவரங்கள் வெடிப்பதானது உலகத்தால் அதை கட்டுப்படுத்த முடியாமல் வந்திருக்கும் சூழலும் உலகம் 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 ஒரு போருக்கான உலக போரொன்றை தவிர்ப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் ஏறத்தாழ பின்வாங்கல் நிலையிலேயே இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.